கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பும், உம்முடைய ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். சோதரம் கெஞ்சி பிரார்த்திக்கிறார். ஆமென்.
ஆமென்.
இந்த நாட்களிலே கர்த்தருடைய கோபம் ஜனங்களை விட்டு விலக வேண்டுமானால் நீங்கள் நான் மோசேயை போல என்ன செய்யணும்? திறப்பில் நின்று ஜெபிக்கணும். அல்லேலூயா. திறப்பில் நின்று ஜெபிக்கணும். ஆகவேதான் அவருடைய உள்ளம் தேடுகிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை நான் தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று அங்கலாய்க்கிறார். எசேக்கியேல் 22:30 அதைத்தான் சொல்கிறார். தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கத்தக்கதான சுவரை அடைக்கவும் தக்கதான ஒரு மனுஷனை நான் தேடினேன். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்காக நீ பரிதாபம் கொள்ளும், தீமை செய்யாதபடிக்கு இந்த ஜனங்கள் மேலே நீ பரிதாபம் கொள்ளும். ஆண்டவரே, இவர்கள் செய்கிற பாவங்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்று சொல்லி பரிந்து பேசுகிற ஒரு மனிதனை ஆண்டவர் தேடுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் என்ன பரிதாபம், ஒருவனையும் காணேன்னு சொல்றேன். இல்ல நான் இருக்கேன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அல்லேலூயா. அதான் 2 நாளாகமம் 7:14 சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து என் தேசத்துக்கு என்ன கொடுப்பேன்? சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் நானும் தான் என்ன செய்யணும்? திறப்பில் நின்று என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். நாட்டில் அக்கிரமம் பெருகுகிறது, அக்கிரம வழிபாடுகள் பெருகுகிறதுன்னு சொன்னா நீங்க நான் திறப்பில் நின்று ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஜெபிக்கணும். ஸ்தோத்திரம். நாங்கள் ஒரு சமயம் ஆதியிலே இந்த சோதோம் கொமோரா பட்டணங்களுடைய பாவங்கள் பெருகியது. சோதோம் கொமோரா பட்டணங்களை அழிக்க தேவன் சித்தம் கொண்டார். ஆனால் இந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக ஆபிரகாம் திறப்பில் நின்று என்ன செய்கிறான்? ஜெபிக்கிறார். பாருங்கள், ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார். ஆண்டவரே, 50 நீதிமான்கள் இருந்தால் நீர் அந்த பட்டணங்களை அழிப்பீரோ, 45 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீர் என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவரத்துல கெஞ்சி பிரார்த்திக்கிறார். 40, 35, 30. ஏன்னா ஆண்டவர் எப்பவுமே துன்மார்க்கரோடே நீதிமான்களையும் சேர்த்து என்ன செய்ய மாட்டார்? அழிக்க மாட்டார். அதனால ஆண்டவரே, ஒரு அந்த பட்டத்தில் 45 பேர் இருந்தா, ஒருவேளை 30 பேர் இருந்தா அந்த பட்டத்தை நீங்க அழிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த பட்டத்தில் யார் இருக்கா? லோத்து இருக்கிறார். லோத்து ஒரு நீதிமான். ஹல்லேலூயா. பாருங்க, லோத்துவையும் பிள்ளை எல்லாத்தையும் கையை பிடிச்சு வெளியே கொண்டு வந்து விட்டுறாங்க. ஹல்லேலூயா. சீக்கிரம் சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, பட்டணத்தை கட்டத்தை கர்த்தர் அழிக்க போகிறா.
அதுல கூட பாருங்க, லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து எப்படி போயிட்டா?
உப்புத்தூணாயிட்டார்.
உப்புத்தூணாய். பின்னிட்டு பார்க்காத போ, பின்னிட்டு பார்க்காத போ போன்றா, பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணாய் மாறிவிட்டார். பாருங்கள், ஆண்டவர் ஸ்தோத்திரம் எவ்வளவா நீதிமான்கள் மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நீதிமான்களை துன்மார்க்கரோடு அழிக்கவும் மாட்டார். அப்ப அந்த ஒரு ஆபிரகாம் என்ன செய்யறான்? திறப்பில் என்ன செய்யறான்? ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப கோபம் விலக வேண்டும் என்று சொன்னார் திறப்பில் நின்று பரிந்து பேசுகிற இன்றைக்கு நபர்கள் தேவை. அல்லேலூயா. இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி நாம் என்ன செய்யணும்? திறப்பில் நின்று செபிக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். இன்னொரு சம்பவத்தை மாத்திரம் நான் சொல்லி நான் முடிக்க போகிறேன். ஸ்தோத்திரம். பாருங்கள், ஒரு சமயம் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே ஸ்தோத்திரம் வாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. தங்களுடைய அக்கிரம நிமித்தமாக சில ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. ஏன்னா அந்த பொல்லாப்பு வர வர ஒன்று சத்துரு கையில ஒப்பு கொடுக்கப்படும், ரெண்டாவது என்னது, வாதை உள்ள வருகிறது. ஸ்தோத்திரம். அப்போ மோசே ஆரோனை நோக்கி சொல்லுகிறார், நீ தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை போட்டு அதன் மேல் தூப வர்க்கம் விட்டு இதோ சீக்கிரமாய் சபையிடத்திலே போய் அவர்களுக்காக நீ பாவ நிவர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடும் கோபம் புறப்பட்டு விட்டது, வாதை தொடங்கிற்று என்றார். இதை நம்ம எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 46 வாசிக்கிறோம். வாதை தொடங்கிருச்சு, சீக்கிரம் போ. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் சில வருஷங்களுக்கு முன்பாக வந்தது. நாங்கள் எங்க பார்த்தாலும் வாத வாத வாத, ஜனங்கள் எங்க பார்த்தாலும் செத்து மடிந்தார்கள். பிரேதங்களை அடக்கம் பண்ணுவதற்கு என்னது, 10 மணி நேரம் 15 மணி நேரம் நின்று என்ன செஞ்சாங்க, வரிசை கியூ நின்று என்ன செஞ்சாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. வாதை உள்ள புகுந்து விட்டது. ஆண்டவர் சொல்கிறார், மோசே ஆரோனுக்கு சொல்கிறார், தூப கலசத்தை எடுத்துக்கொள், பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை இதுல போட்டு அதுல தூப வர்க்கம் விட்டு சீக்கிரமாய் சபையிடத்துக்கு போய் என்ன செய், அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய். தூப வர்க்கம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஜெபத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. ஆமா, வெளிப்படுத்தல் 5:8 வாசிக்கும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தூப வர்க்கம் பரிசுத்தவான்களுடைய எதை குறிக்கிறது? ஜெபத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. அப்புறம் பாருங்கள், அவன் சொன்ன உடனே மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபை நடுவே என்ன செய்கிறான்? ஓடினான். ஒரு தீவிரம் காட்டுகிறார். எண்ணாகமம் 16:47 மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபை நடுவே ஓடினான். ஏனென்றால் ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அதை தூப வர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து 48வது வசனத்திலே செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். செத்தவர்களுக்கு உயிரோடு நடுவே நின்றான். என்ன நடந்தது தெரியுமா? அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
ஒரு பரிந்து பேசுகிற ஒரு ஜெபிக்கிற ஒரு மனுஷன் அங்கே நிற்கிறானோ அங்கே வாதை என்ன செய்யப்படும்? நிறுத்தப்படும், நிறுத்தப்படும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டு பாருங்க, ஓடுகிறார். ஒரு தீவிரன் காட்டுகிறதை பார்க்கிறோம். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபை நடுவே என்ன செய்ய நடந்தானா ஓடினானா?
ஓடி ஓடி ஓடி.
ஓடி. வாதை தொடங்கிருச்சு. ஓடு ஓடு, ஜெபி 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 ஜெபி. இன்னைக்கு சபை ஜெபிக்கிறதா ஒரு சபையாய் மாறும். ஆமென்.
ஆமென்.
ஜெபிக்க வேண்டும். ஏன்னா ஜனங்களுக்குள்ள எங்க பார்த்தாலும் அருமையானவர்களே வாதை, அடிமைத்தனம், கட்டுக்கள், பிசாசுடைய கட்டுக்கள். நீங்கள் நான் என்ன திறப்பில் நின்று ஒரு ஆபிரகாமை போல, ஒரு மோசேயை போல, ஒரு ஆரோனை போல நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிந்து பேசி ஜெபிக்கணும். ஒரு தீவிரத்தை காட்டுகிறார். ஓடினார். வேதம் சொல்கிறது, அங்கே செத்தவர்களுக்கும் உயிரோடுக்கும் நடுவே நின்றார். அப்பொழுது வாதை என்ன செய்யப்பட்டது?
நிறுத்தப்பட்டது.
நிறுத்தப்பட்டது. வாதை நிற்கணும்னா ஒரு ஆரோன் தேவை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபிக்கிற ஆரோன்கள் தேவை. பாவம் நிவர்த்தி செய்கிற ஆரோன்கள் தேவை. நின்று ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஆபிரகாமை போல ஆரோனை போல நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? கோபத்தை நம்மை விட்டு நீக்குவார், ஜனங்களை சந்திப்பார், ரட்சிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். ஆகவே ஸ்தோத்திரம். இந்த தேவனுடைய அந்த அக்கினி கோபத்திற்கு தப்ப வேண்டுமானால் நம்ம இன்னைக்கு நம்முடைய பேச்சிலே நம்முடைய செயலிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஏற்கனவே கோபத்தினாலே பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக நாம் அதை பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்கள் மூடி ஜெபிக்கலாமா?